ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த விலாகில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து லென்த்து வீடியோவே போடுறதே இல்லை. ஏன்னா நம்ம வந்து வெளியில் எங்கேயும் போகலை, அதுக்கான டைமும் நமக்கு கிடைக்கல. இன்றைக்கி வந்து நம்ம வெளியில் வந்தோம். ஸோ வந்து சரி ஒரு வீடியோவாக எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? வாங்க, இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏர்வாடிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். ஏர்வாடிக்கு வந்து நான் வந்து ஒரு 8-9 வயசில் வந்ததுன்னு நினைக்கிறேன். 7 வயசு இருக்கும் அப்போ தான் வந்திருக்கேன். நான் ரொம்ப சின்ன பிள்ளை. ஆனால் வந்து அப்போல்லாம் இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் அங்கே இல்லவே இல்லை. எனக்கு சுத்தமாகவே மறந்துருச்சு. நம்ம வந்து இது போகணும் போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்துச்சு. சரி ஓகே நம்ம இன்னைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தாச்சு. அதுவுமே வந்துட்டு ராமநாதபுரத்துக்கு நம்ம அடிக்கடி வருவோம். வந்தாலும் கூட இங்கே வர்றதுக்கு நமக்கு டைமே கிடைக்காது. இது பார்த்திங்கன்னா அல்லாவுடைய நாட்டம் இருந்தால் மட்டும்தான் நம்மெல்லாம் இந்த இடத்துக்கு வர முடியும். ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக இதை நான் உணர்ந்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ராமநாதபுரத்துக்கு அடிக்கடி, அதாவது மாதத்தில் 2 நாள் வந்துடுவோம். கோர்ட்டு விஷயமா நம்ம 2 நாள் வருவோம். ஸோ இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இந்த பள்ளிவாசலுக்கு வந்துடலாம். ராமநாதபுரத்துக்கு வர நம்ம இங்கிட்டு வர முடியாது பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இப்போ அல்லாவுடைய உதவினால் நம்ம வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தவங்க. இவங்க வந்து நல்ல இப்ராஹிம் பாதுஷா அப்படின்றது தான் இவங்க பேர். எனக்கு வந்து பேர் தப்பாக இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து எல்லாமே கவர் பண்ணி எடுத்திருப்பேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? இவங்களுடைய வரலாறு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாமே வந்துட்டு இங்கே வந்து தான் சகிதாயிருக்காங்க. இவங்க தான் வந்து நான் இப்போ காட்டினேன் இல்லையா ஃபஸ்ட்டு, அவங்க தான் வந்துட்டு மொத மொத வந்து இந்த ஊருக்கே வந்திருக்காங்க. அதாவது ஏர்வாடிக்கு வந்த புதுசில். அப்போ நம்ம இவங்க இருக்காங்க, நம்ம ராஜா இருக்காங்க பார்த்தீங்களா, ராமநாதபுரத்தில் இருக்கிற ராஜா தான் இவங்களுக்கு வந்து தங்கறதுக்கு இடமே தந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பையன் இருக்காப்புல பார்த்தீங்களா, இந்த பையன்தான் அவங்களுடைய வம்சாவளியில் வந்தது தான் இந்த பையன். 3வது தலைமுறை தான் இந்த பையன்னு சொல்கிறாங்க. இவங்க சொன்னாங்க. ஆனால் நான் கவனமாக அந்த விஷயத்தை நான் கவனிக்கலை. ஸோ அதை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். எனக்கு ஒன்றுமே புரியல, இவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. ஸோ அதனால் நான் எடுக்கலை. அதுக்கப்புறமா தான் இவங்க பேசுனது எனக்கு புரிஞ்சு என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல இப்ராஹிம் பாதுஷா இருக்காங்கள்ல, அவங்க மட்டும்தான் இந்த ஊருக்கு வந்திருக்காங்க. நம்ம ராமநாதபுரத்து ராஜா தான் இவங்களுக்கு வந்து இங்கே தங்கறதுக்காக, அதாவது அடைக்கலமாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு இடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ராஜா. ஏன்னா அவங்களுக்கு அந்த டைமில் வந்து குழந்தைகள் இல்லை. ஸோ இவரை வந்து குழந்தையா நினச்சி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து அதிர்ஷ்டமாக என்னமோ அதுக்கப்புறம் தான் ராஜாவுக்கெல்லாம் குழந்த பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய அம்மா, அதுக்கப்புறம் அப்பா, தாத்தா பாட்டி அப்புறம் இவங்க சொந்தக்காரவங்க, அதாவது இவங்க குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க இல்லையா ஒரு ஃபேமிலியாக, அவங்க எல்லாமே வந்திருக்காங்க.
அப்ப அது வந்து அந்த பிள்ளைகளுக்கு இது என்ன?
எல்லாருமே இங்கே வந்து தான் சகிதாயிருக்காங்க.
பள்ளிவாசல்.
இதை பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய இடம். இது வந்து கவர்மெண்ட்டே வந்து பார்த்துட்டு சரி ராஜா கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஒன்று நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஜஹரா. என்னங்க?
இன்ஷா அல்லாஹ் நம்மளுமே ஒரு நியத்து வச்சுருக்கோம், நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவுமே நமக்கு நடக்காது. இருந்தாலும் நீங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களை பார்த்து இங்கே போகணும் அப்படின்னு நியத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கும் எதுனா நடந்துச்சுன்னா வந்து நிறைவேற்றுங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த 4 பேர் காட்டுறேன் இல்லையா, இவங்கெல்லாம் டாக்டராம். அதாவது இங்கே வர்றவங்க எப்படி வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாதவங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாதவங்க, அதுக்கப்புறம் குழந்தை இல்லாதவங்க, அதுக்கப்புறம் இன்னும் நம்ம ஃபேமிலியில் என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் தீரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இங்கே எல்லாமே வர்றாங்க. கண்டிப்பாக இது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் ஒரு நியத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக அது நடக்குதா என்னங்கிறத நம்ம வந்து அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து அடக்கமாக இருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது நான் இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 12:30 மணிக்கு தான் நான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா நம்ம உடனே ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் வந்துச்சு. பார்த்திங்கன்னா இந்த ஊரை பார்க்கவும் எனக்கு மனசு ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து எவ்வளோ கவலைகளாக இருந்தாலும் இங்கே வந்தால் ரொம்பவே மனசு ரிலாக்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வந்த பிறகு தான் நான் வந்து இதை உணர்ந்தேன். கண்டிப்பாக ரொம்ப மனசு வந்து அமைதியாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நைட்டு தங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, அது ரொம்பவே வந்து எனக்கு ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இந்த செய்வனை வைக்கிறது, அதுக்கப்புறம் யாரும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இந்த பொறாமை பிடிக்கிறது, இப்படிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒருத்தவங்களுக்கு வந்து ஒருத்தவங்க தீங்கு நினச்சி இந்த மாதிரி செஞ்சதுனால இந்த சின்ன சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் இங்கே நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சு அடிச்சுட்டு விழுகிறதையும் கத்துறதையும் அவங்க படுற பாடையும் பார்த்தா ரொம்பவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அல்லாஹ் தான் அவங்க எல்லாரையும் லேசாக்கணும். அதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவினால எல்லாமே நல்லதாகவே நடக்கும். Okay friends, next.